டிசம்பர் மூன்றாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் ரெண்டு வசனம் ஒன்பது. இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார் என்பதே. இரண்டாம் சங்கீதத்தின் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களில் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவோடு பேசுவதாக உள்ளது. சரி, அன்பே உருவாகிய கிறிஸ்து இங்கே ஆக்ரோஷமானவராக சித்தரிக்கப்படுகிறதை போல தேவ வார்த்தை கூறுகிறதே என்று ஒருவேளை நாம் எண்ணலாம். கிறிஸ்துவின் முதலாம் வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாதவர்கள் தான் இந்த குழப்பத்திற்குள்ளாவார்கள். ஏனெனில் கிறிஸ்துவின் முதலாம் வருகை என்பது தன்னை பலியாக ஒப்பு கொடுத்த தேவாட்டுக்குட்டியாக வெளிப்பட்டார். அவர் மிகவும் சாந்த குணமுள்ளவராக, மிகுந்த இரக்கமுள்ளவராக, அன்பின் ஊற்றாக வெளிப்பட்டார். அவரது இரண்டாம் வருகையில் அவர் யூத ராஜ சிங்கமாக வெளிப்படுவார். அப்படியானால் அப்போது அவரிடத்தில் இரக்கம், அன்பு, தயவு இருக்காதா என்று கேட்பீர்களானால் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆனால் நியாயத்தீர்ப்பு காலத்தில் அதுவரையும் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து வெறுத்து அவருடைய இரக்கத்தையும் அன்பையும் தள்ளியவர்களும் உலகத்தில் துணிகரமாக பலவித அக்கிரமங்கள் பாவங்கள் செய்து எங்களை கேட்பவன் யார் என்பவர்கள் மேல் தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படுகிற காலமாக அது இருக்கும். இவர்கள் தங்களை மிகவும் பெரியவர்களாகவும் பலம் வாய்ந்தவர்களாகவும் தைரியம் மிக்கவர்களாகவும் எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் கர்த்தர் இவர்களை களிமண் பாத்திரங்களாகவே பார்க்கிறார். இந்த களிமண் பாத்திரங்கள் மிகவும் எளிதில் உடைந்து போகக்கூடியது. இப்படி எளிதில் உடையக்கூடிய மண்பாண்டங்கள் தங்களுக்குள் அடைகிற பெருமைகள், இருமாப்புகள், அகங்காரங்கள், வீம்புகள், வைராக்கியங்களை கர்த்தர் பார்க்கிற போது அவர் நகைக்கிறார். மனம் திரும்பாத அவர்கள் மேல் கோபம் கொள்கிறார். அவர் தம்முடைய உக்கிரத்திலே அவர்களை உடைத்து நொறுக்கி போடுவாரே. அவர் மகா நீதியும் பரிசுத்தமும் உள்ளவர் அல்லவா? அவரிடத்தில் அநியாயம் ஒருபோதும் இருந்ததில்லை, இருப்பதும் இல்லை. ஆகவே தாழ்மையோடு கர்த்தராகிய இயேசுவின் கிருபையை பற்றிக் கொண்டு தேவ கோபாக்கினைக்கு விலகி ஓடுவோம். ஆமேன். அல்லேலூயா.